சரி, நீ கல்யாணம் பண்ண பெண்டாட்டி என்ன வீட்டில் ஒத்தக்கிட்டு இருந்து தலை விட்டு போயுதுன்னாச்சு, நீ என்ன பண்ணுவ? எப்படி சமைப்ப? ஹாய்ங்க, welcome to VJ Samayal. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு சமையல் வீடியோ. ரொம்ப நாள் ஆச்சு சமையல் வீடியோ போட்டு. இன்றைக்கி நம்ம சேனலில் meen பிரியாணி வேறு லெவலில் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். வேறு என்ன சொல்லணும்? வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். மீன் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கிற மீன் வந்து உடையாத மீனாக இருக்கணும். அதாவது குழம்புல எல்லாம் விழுந்த உடையும் இல்லை, அந்த மாதிரி மீன் இல்லாமல், உதாரணத்துக்கு ஒரு வஞ்சிர மீன், அப்புறம் எங்கள் ஊர் பக்கம் கிடைக்கிற சூரை மீன், அந்த மீனெல்லாம் வந்து உடையாது. அந்த மீன் தான் சூப்பராக இருக்கும். அது மாதிரி கவுச்சி உடையும் கம்மியாக இருக்கும். நான் சூரை மீன் வாங்கியிருக்கிறேன். அதோட தோலை எல்லாம் வீட்டில் எடுத்துட்டாங்க. நம்ம நார்மலாக குழம்பு வைக்கும்போது தோலெல்லாம் எடுக்க மாட்டோம். ஆனால் வீட்டில் தோலை எல்லாம் எடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு மீனை வந்து வறுக்கணும். வறுக்கிறதுக்காக மசாலா எடுத்துருக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி எடுத்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மிளகாத்தூள். அப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக உப்பு. இது வந்து தேவைக்கு உப்பு போட்டால் போதும். அதுக்கப்புறம் ஒரு லெமனை எடுத்து கட் பண்ணி அதோட சாறை மட்டும் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் புளிப்பு புளிப்பு டேஸ்ட் இருந்தால் இன்னும் நல்லா இருக்குங்களா பிரியாணிக்கு, அதுக்காக. அது இல்லாமல் நம்ம தயிர் கூட சேர்த்துக்கலாம். மசாலா வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த உப்பெல்லாம் கரையிற அளவுக்கு நல்லாவே கலந்து விடுவோம். ஏன்னா வந்து இந்த சூரை மீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பச்சையாக இருக்கும்போது நம்ம வேக வச்சதுக்கப்புறம் தான் அது ஹார்டாகும். அதனால் போட்டு மசாலாவை போட்டு <laughs> பெரட்ட முடியாது. தனியாக மசாலாவை நல்லா பெரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மீனை எல்லாம் போட்டு நல்லா கலந்து விடணும். மீனில் எல்லா இடத்துலையுமே அந்த மசாலா கோட் ஆகிற அளவுக்கு கலந்து விடணும். மீனில் எல்லாம் நல்லா மசாலா எல்லாமே நல்லா கோட் ஆகிற அளவுக்கு கலந்து வச்சாச்சு. இப்போ அதை அப்படி மூடி போட்டு வச்சுருவோம். மற்ற அரிசி எல்லாமே வேக வச்சு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும் வறுக்கிறதுக்கு. அதுக்காக அதை அப்படியே மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியம் பிரியாணி மசாலா. ஏன்னா இந்த பிரியாணி பிரியாணி மீன் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் அந்த மசாலா ரொம்ப முக்கியம். இப்போ சிக்கன் மட்டனுன்னா அதுலேருந்து ஒரு நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். மீன்லேருந்து அது கிடைக்காததுனால நம்ம அந்த மசாலா வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து ஆல்ரெடி நான் பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு எல்லாம் போட்டிருப்பேன் சேனலில். அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இதில் வரும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதோட அளவுகளெல்லாம் அந்த வீடியோ போட்டிருப்பேன். இதில் சொல்ல முடியாது, வீடியோ ரொம்ப லாங் லாங்காக போயிடும். வீட்டில் மசாலா இல்லாததுனால நான் இப்போ புதுசாக அரைச்சி என்ன செய்கிறேன். அதனால் இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது எல்லாமே லைட்டாக சூடு பண்ணணும், வறுக்கக்கூடாது. லைட்டாக சூடானோன்னு எடுத்து தூள் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இதுதான் நம்மளோட பிரியாணி மசாலா, ஸ்பெஷல் மசாலா. இந்த மசாலா தான் நம்மளோட மீனில் வந்து கவுச்சி வாடை எல்லாம் தூக்கிட்டு இந்த பிரியாணியோட அந்த ஃப்ளேவரை கொடுக்குறதே இந்த மசாலா தான். இப்போ மீன் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் மற்ற பிரியாணியெல்லாம் பண்ணுற மாதிரி ஒன்றா வேக வைக்கிற அந்த வேலை கிடையாது. தனியாக நம்ம அரிசியை வேக வச்சு அதுக்கப்புறமா ஒரு தம் போட போகிறோம். அப்போ தான் நமக்கு அரிசியெல்லாம் உடையாமல் அழகாக பார்க்குறதுக்கும் சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லைன்னா கொல கொலன்னு வந்துடும்.
அதுக்காக சட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். சட்டியில் தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணிக்கு அளவு கிடையாது. நம்ம சும்மா நம்ம நார்மலாக சாதம் வடிக்கிற மாதிரி தான் அரிசியை வேக வச்சு தண்ணியை கீழே ஊற்றிட்டு அரிசியை மட்டும் எடுக்க போகிறோம். சாப்பாடை மட்டும் எடுத்துகிட்டு தம் போடுவோம். இதுக்கு தண்ணி சூடான உடனே நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து பாஸ்மதி ரைஸ், பாஸ்மதி அரிசி. இப்போ அரிசி வேக வைக்கிறோம். அந்த நேரம் உப்பும் கூட போட்டுறணும். அப்போ தான் வந்து அரிசி சாதத்தில் வந்து உப்பு நல்லா பிடிக்கும். உப்பு வந்து உப்போட அளவு எப்படி இருக்கணும்னா, நம்ம தண்ணியில் டேஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாதத்தில் கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே லைட்டாக கலந்து விட்டு இப்படி வேக வச்சிட வேண்டியதுதான். இப்போ இந்த அரிசி கொதிச்சுட்டு இருக்கும்போதே நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கிறேன். நார்மலாக வந்து இந்த அரிசியை வேக வைக்கும்போதே நிறைய பேர் இந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் போடுவாங்க. அது போட்டால் எனக்கு அது சுத்தமாக செட் ஆகாது. நம்ம சாப்பிடும்போது அது கடிச்சா ஒரு மாதிரி இருக்கும் இல்லை. நான் வந்து தூள் சேர்த்துருக்கிறேன். அந்த வாசனை சூப்பராக இருக்கும். அதை பாருங்கள், தூள் சேர்த்த உடனே அந்த வாசனைக்காக என் பொண்ணு வந்துட்டா, எனக்கு பிரியாணி வேணும் பிரியாணி வேணும்னு.
மட்டும் என்ன வேணாம்? ஆ, பிரியாணின்னு ரெடியாக வரலடி, சோறு தாண்டி வேகுது.
பிரியாணி.
அரிதான் இங்கே அரிதான் வந்துட்டு இருக்கு. இந்தா மதி மதி, இப்போ பிரியாணி ரெடியான பிறகு இல்லை.
இது வந்து அரிசி எந்த அளவுக்கு வேகணும்னா ஓரளவுக்கு ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபுல்லாகவே குக் ஆகணும். ஆனால் அதுக்கு மேலே நம்ம இது குக்கிங் பண்ண போகிறதில்ல, வெறும் தம்மு மட்டும்தான் போட்டு கீழே ஒரு லைட்டாக ஒரு ஃப்ளேம் கொடுக்க போகிறோம். அது ஆற வச்சுருங்க. ஆற ஆற வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்ட ஒட்ட ஆரம்பிச்சிடும். நல்லா ஒரு ஃபேன் காற்றுலேயோ எங்கேயாச்சும் ஆற வச்சிங்கன்னா அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனியாக நமக்கு எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நமக்கு மீனை வந்து ரெடி ஆயிடுச்சு. மீனை வந்து வறுத்துடலாம். இந்த மீன் வறுக்கிற எண்ணெய் எல்லாமே நம்ம பிரியாணிக்கு பேலன்ஸ் இருக்கிறத நம்ம யூஸ் பண்ண தான் போகிறோம், வேஸ்ட் ஆகாது. நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய்னா வீட்டில் இருந்தது தேங்காய் எண்ணெய் தான். நார்மலாக வந்து அந்த ஃப்ளேவர் வர எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாதும்பாங்க. ஆனால் தேங்காய் எண்ணெயில் செஞ்சாலும் நல்லா தான் இருக்குது. ஆனால் வச்சிருக்கக்கூடாது, அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிட்டா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது தேங்காய் எண்ணெயில் பிரியாணி செஞ்சாலும். அப்புறம் நெய்யும் சேர்க்க போகிறோம். சட்டி சூடாயிருச்சு. இப்போ வந்து எல்லா மீனையுமே இதில் போட்டு ரெண்டு பக்கமாக திருப்பி போட்டு நல்லா வறுத்தெடுக்க வேண்டியதுதான். நம்ம குக்கர்லேயே தான் பிரியாணி செய்ய போகிறதுனால குக்கர் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வந்து வே வேகணும். அதாவது தனியாக கிடைக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வேகணும். அப்போ தான் வந்து பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
அப்பா, உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே சமைக்க தெரியுமா?
அப்பா சின்ன வயசுல இருந்தெல்லாம் சமைக்க தெரியாது. அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சு படிச்சதுதான். உனக்கு சமைக்கணும்னு ஆசை இருக்கா?
சமைக்கணுமா வேண்டாமா? ஒழுங்கா சமைச்சு படிச்சா வாய்க்கு ருசியா தின்னலாம். கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி வாய்க்கு ருசியா அவிச்சு தருவான்னு எல்லாம் நடக்காத காரியம். சரியா? உனக்கு வேணும்னா நீ போய் சமைச்சு படிச்சுக்கா. சமைய தெரிஞ்சுன்னா யாவது காட்டுல போயும் ஜீவிச்சலாம். நம்ம அம்மா பத்து நாள் கோயில் திருவிழா எங்கே போச்சு, நீ என்ன பண்ணுவ? நீ வீட்டில் ஒற்றைக்கு என்ன பண்ணுவ?
ஒண்ணு பண்ண முடியாது.
சாப்பாடு
அம்மா கோயிலுக்கு போச்சு.
சரி, சாப்பாடு என்ன பண்ணுவ?
அம்மா கோயிலுக்கு போச்சு.
அம்மா உன்னை கூட்டிட்டு போகல, நீ வீட்டுல ஒற்றைக்கு போகல.
கூட்டிட்டு போவோம். கூட்டிட்டு போவோம்.
சரி, நீ கல்யாணம் பண்ண பெண்டாட்டி உன்னை வீட்டுல ஒற்றைக்கிட்டு தலை விட்டு போயுதுன்னாச்சு, நீ என்ன பண்ணுவ?
சமைச்சலாம்.
எப்படி சமைப்ப?
ஆ
அம்மா விட்டு போனா கூட போவேன், பெண்டாட்டி போனா மட்டும் சமைப்பியா நீ? சரி, எப்படி சமைப்ப? இப்ப சமைக்கல் படி சமையல் படிச்சணுமா வேண்டாமா? ஆ, என்னெல்லாம் உனக்கு சமைக்க தெரியும்? உனக்கு என்னெல்லாம் சமைக்க தெரியும்?
ஆ
உனக்கு என்னெல்லாம் சமைக்க தெரியும்? சர்வத்து சமைக்கணுமா? சர்வத்து எப்படிடா சமைக்கணும்? அது சமை ஜூஸ் அது. வேற என்ன சமைக்க தெரியும்? சாய வைக்க தெரியுமா?
ஆ
சாய
லைட்டா தெரியும்.
லைட்டா சாய வைக்க தெரியும், ரொம்ப ஹார்டா உள்ள சாய வைக்கணும்.
அப்படி இல்லை.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இதையுமே போட்டு அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு வெங்காயம் எல்லாம் நல்லா சுருங்கி வர்ற அளவுக்கு நல்லாவே வதக்குங்க. ரெண்டு பெரிய தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். நல்லா வதக்கணும். நமக்கு தக்காளி வெங்காயம் எதுவுமே தனியாக கிடைக்கக்கூடாது. ஒரு நல்ல ஒரு கிரேவி மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். சட்டி தான் ரொம்ப பெருசாக இருக்குது. பெரிய குக்கர், பத்து லிட்டர் குக்கரு. கொஞ்சம் தான் பண்ணுறோம், வீட்டில் நாலு பேர் தானே. இப்போ இதில் பிரியாணிக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து நம்மளோட ஸ்பெஷல் பிரியாணி மசாலா, நம்ம அரைச்ச மசாலாவில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். இதோட வாசனை தான் அந்த பிரியாணிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனு காஷ்மீரி சில்லி மசாலா போட்டிருக்கிறேன். காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஆல்ரெடி மீனில் வந்து மசாலா காரம் இருக்கும், அதனால் இதில் பார்த்து போடுங்க காரம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த மீன் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். அது மாதிரி பிரியாணிக்கு ரொம்ப முக்கியம் கொத்தமல்லி இலையும் புதினா இலையும். இதில் ரெண்டில் எது ஒன்று இல்லைன்னா கூட பிரியாணி மொக்கையாக போயிடும், சா சாப்பாடு மாதிரி ஆயிரும். அதனால் கண்டிப்பாக கொத்தமல்லி புதினா இலை வேணும். நான் ஒரு பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் ஒரு பிடி அளவுக்கு புதினா இலையும் சேர்த்துருக்கிறேன். இதையும் வந்து லைட்டாக, ரொம்ப நேரம் இல்லை, சும்மா போட்டு ஒரு வாட்டி அப்படியே பெரட்டி எடுத்துட வேண்டியதுதான்.
இப்போ பாருங்க, நம்ம பிரியாணிக்கு தேவையான மீன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம எடுத்துகிட்டு தம் போட வேண்டியதுதான். இப்போ இதே குக்கரில் தான் அந்த தம் போட போகிறேன். அதனால் இதில் இருந்து கரெக்டாக பாதி மசாலாவை வந்து எடுத்துருவோம். மீன் மசாலாவை ரெண்டு லேயராக தம் போட போகிறோம். அதனால் பாதி மசாலாவை எடுத்து மாற்றிட்டு ஒரு லேயரு சாதம் போட்டுட்டு அதுக்கு மேலே அடுத்து திரும்ப போட்டுக்கலாம். இப்போ பாதி மீன் கீழே இருக்குது. இப்போ இந்த வேக வச்ச சாதத்தை வந்து அப்படியே பாதியை வந்து இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். பாதி சாதத்தை வந்து இதில் சேர்த்தாச்சு. ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. கொஞ்சமாக நெய், அப்புறமா திரும்பவும் வந்து நம்ம எடுத்து வச்சோம்ல மீன் மசாலா, அந்த மசாலாவை திரும்ப இதில் கொஞ்சம் சேர்த்துக்க வேண்டியதான். பேலன்ஸ் இருக்கிறத அவ்வளோ இதில் கொட்டி நல்லாவே பரத்தி விட வேண்டியதான் எல்லா பக்கமும். அப்புறம் கொஞ்சமாக நம்ம பிரியாணிக்கு கலர் வேணும் இல்லை, அந்த கலருக்காக நம்ம மீன் வறுத்த எண்ணெய் இருக்குல்ல, எந்த கலருமே நான் சேர்க்கலை. அந்த மீன் வறுத்த அந்த எண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த எண்ணெயை வந்து கடைசி அந்த சட்டியில் இருக்கிறத கொஞ்சமாக இதில் போட்டுட்டோம். இதை போட்டுட்டு நம்ம அப்புறமா கடைசியாக பிரியாணியெல்லாம் போட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக அந்த கலர் வந்து பக்காவாக வரும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. மேலேயும் கொஞ்சமாக லைட்டாக ஒரு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு தம் போடுறதுக்காக ஒரு பழைய தோசைக்கல் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு அது மேலே வந்து நம்ம குக்கரை வச்சு மூடி போட்டு ரொம்ப ரொம்ப லோ ஃப்ளேமு, லோ ஃப்ளேமில் ரொம்ப நேரம் வைக்கணும். தீ ரொம்ப முக்கியம். தீ வந்து அதிகமாக வைக்கக்கூடாது. அடி அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். தீ கம்மியாக வச்சு அரை மணி நேரம் வச்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடி பிடிக்காது. தீ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு விட்டிங்கன்னா தம் ஆயிரும் அழகாக. இப்போ பிரியாணி தம் போட்டு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பொறுமையாக குளிச்சு முடிச்சுட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இதை சாப்பிட போகிறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கொட்டி ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டி நல்லாவே கலந்து விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லா ரைஸ்லேயுமே மிக்ஸ் ஆகும். அப்போ வந்து இன்னும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி வேறு லெவலில் பார்க்குறதுக்கே ஒரு செமையாக இருக்குல்ல, டேஸ்ட் வேறு லெவலில். சுத்தமாக அந்த கவுச்சி வாடையே கிடையாது. சாப்பிட்ட எல்லாருமே சொன்னது அதுதான், என்னடா மீன் பிரியாணி மீன் அந்த வாடையே இல்லையே அப்படின்னு. இந்த அளவுக்கு இருக்கும் சூப்பராக. நம்மளோட அந்த ஸ்பெஷல் கரம் மசாலா தூள் இருக்குல்ல, அந்த பிரியாணி மசாலா தூள், அதுதான் அந்த பிரியாணியை தூக்கி காமிக்கிறது. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க பிள்ளைங்க எல்லாம். ஓகே, அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா இந்த மாதிரி மீன் பிரியாணிகள் ஒரு வாட்டி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் கண்டிப்பாக டேஸ்ட்டு. டாட்டா, பாய் பாய்.